10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிறுபான்மை மக்களின் ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் சொல்வதா என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் Narayanan Thirupathy கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர், கல்வியை காவிமயமாக்கும் முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை என்றும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானது கண்டனத்திற்குரியது என்று VCK MP Ravikumar கூறுகிறார். மதரசாக்களில் இஸ்லாமிய மத போதனைகள்தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்று ரவிக்குமாருக்கு தெரியுமா? அதை விமர்சிக்க ரவிக்குமாருக்கு தைரியம் உள்ளதா? கிறிஸ்தவ பரப்பாளர்கள் நடத்தும் பள்ளிகளில் பைபிள் குறிப்புகள் இடம்பெறுகின்றது ரவிக்குமாருக்கு தெரியுமா? லயோலா கல்லூரியில் சர்ச் உள்ளது ரவிக்குமாருக்கு தெரியுமா? கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தங்கள் கல்லூரிகளில் மத வழிபாடு நடத்தலாம். ஆனால் பெரும்பான்மை மக்கள் படிக்கும் கல்வி சாலைகளில் இறை வழிபாடும் கந்த சஷ்டி கவசமும் பாராயணம் செய்வது கண்டனத்திற்குரியதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர், சிறுபான்மை மக்களின் ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் சொல்வதா? இப்படி தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளை விமர்சிக்கும் விசிகவின் நிலைப்பாடுதான் கடும் கண்டனத்திற்குரியது என்று Narayanan Thirupathy சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார்.